ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் ராஜா. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து உங்களை. 1 மந்த்து ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸு, பசங்களுக்கு பிடிச்ச இட்லி, இட்லியில் பொடி போட்டு இட்லி பொடி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதே மாதிரி கூட நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிங்க. இதை கடுகு, கடலப்பருப்பு, சாப் பண்ண வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா சாப் பண்ணியிருக்கேன், அதை பண்ணிங்க. இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிங்க. கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கிங்க. அதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுருக்க இட்லி அதுக்கேற்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுருங்க. சரிங்களா? இட்லி பொடி லோ ஃப்ளேமில் வச்சு சும்மா லைட்டாக வதக்கிங்க, தீஞ்சிடக்கூடாது. இப்போது நம்ம ஒரு 5 இட்லி 6 இட்லி வரைக்கும் வச்சுருக்கோம். நீங்கள் சின்ன இட்லி, குட்டி இட்லி தட்டு இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் இட்லி. என்னென்ன குட்டி இட்லி தட்டு இல்லை, அதனால் நார்மல் இட்லி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கட் பண்ணி இப்போ இட்லி போட்டாச்சா. சும்மா கொஞ்சம் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படி ஒரு கருத்து, இப்படி ஒரு கருத்து நல்லா கருத்து உனக்கு ஸ்நாக்ஸ் ரெடி. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஸ்நாக்ஸ் எதுனா செஞ்சு கொடுங்கன்னு சொல்ல சிம்பிளாக இதை செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுமாதிரி புது புது வீடியோ போடுவோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you. ஓகேவா?